Shree Bala Thirupurasundari YouTube channel அடியார்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அருண் பொன்னம்பலம். இது பொன்னம்பல சுவாமிகள் வாழ்ந்த இல்லம். இது ஸ்ரீலக்ஷ்மி பொன்னம்பல சுவாமிகள் திருமடாலயம். திருப்போரூரிலிருந்து செங்கல்பட்டு செல்லும் சாலையிலே செம்பாக்கம் எனும் கிராமத்தில் இந்த மடாலயம் இருக்கு. இந்த மடாலயத்துக்கு என்ன சிறப்புன்னா, ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 சித்தர்களும் அவருடைய சித்த புருஷருடைய சீடராகிய பழனிசாமிகளுடைய சித்தரும் 5 சமாதிகள் கொண்ட ஒரே அற்புதமான திருமடாலயம் செம்பாக்கத்திலே உள்ளது. அந்த மடாலயத்திலே சித்தியாகி அந்த அருளாட்சி செய்து வருகின்ற நம்மளது பொன்னம்பல குருநாதர் மற்றும் இளைய பொன்னம்பல சுவாமிகள் இவர்களெல்லாம் வாழ்ந்த இல்லம் இந்த வீடு. இது பொன்னம்பல சுவாமிகள் இல்லம் என்று நம்ம இதை எல்லா மக்கள்லாம் குறிப்பிட்டு இதை வழிபட்டு வருகிறார்கள். அதாவது பொன்னம்பல சுவாமிகள் மடாலயத்திலே இருக்கக்கூடிய அத்தனை அடியார்களும் வாழ்ந்த இல்லம் என்பதனால் இந்த வீட்டில் வந்து அவங்க தவம் பண்ணி சின்ன வயசுல இருந்து வாழ்ந்து அந்த நிலையை அடைந்துள்ளார்கள். இதுல என்ன ஒரு சிறப்புன்னா, இந்த இல்லத்துல பல அற்புதங்கள் நிகழ்த்தியிருக்கிறார். ஒரு முறை இது வந்து ஒரு நல்ல சம்பவம். என்னுடைய தாத்தா இளைய பொன்னம்பல சுவாமிகள் இவர் வந்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கிறார். பல அற்புதங்கள், அதுல ஒரு கதையை இப்ப நான் வந்து தெரிவிக்கிறேன். இளைய பொன்னம்பல சுவாமிகள் ஒரு நாள் மதியம் உட்கார்ந்து பூசை அறையில உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி தவம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது தெருவில் வந்து யாரோ ஒரு யாசகர் வந்து, அம்மா சாப்பாடு இருந்தா போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அப்போ உணவு தயாராகாத நிலையில இருந்ததுனால பொன்னம்பல சுவாமி, இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய மனைவி சகுந்தலா அம்மையார் உணவு இல்லை போய் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்ட உடனே அந்த யாசகர் வந்து போயிட்டாங்க. பூஜையை முடிச்சுட்டு பொன்னம்பல சுவாமிகள் இளையவர் வந்து எழுந்து வராரு. வந்து தெருவுல போய் பாக்குறாரு, சுத்தி சுத்தி பாக்குறாரு. அவருடைய மனைவி கேக்குறாங்க, என்னங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி. எதுவுமே பதில் சொல்லல. வாங்க நீங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சு சாப்பாடு போடுறாங்க. இப்போ சகுந்தலா அம்மையார் உணவு பரிமாறி கொண்டிருக்கிறார். பொன்னம்பல சுவாமிகள் அப்படியே உட்கார்ந்து அப்படி சாப்பிட்டு கொண்டிருந்தார். சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வா, இன்னும் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துட்டு வான்னு வீட்டுல இருக்கிற மொத்த சாப்பாடும் சாப்பிட்டார். அப்புறம் எனக்கு இன்னும் எடுத்துட்டு வா அப்படின்றார். அப்புறம் சுத்தி பக்கத்துல இருக்கிற வீடு, அந்த பக்கத்துல இருக்க வீடு, இந்த தெருவுல இருக்க 10-15 வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் வீட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. அவர் சாப்பிட்டுட்டே இருக்கிறார். சாப்பிட சாப்பிட காலியாகிட்டே இருந்து இன்னும் பசி தீரல. எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வான்னு குண்டோதர மந்திரம் போட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அது சாப்பிட்டுட்டே இருந்தார். ஒன்னும் புரியல, என்னம்மா இது சாப்பிட்டுட்டே இருக்காரு ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்கும் பொழுது, நீ ஏதோ தப்பு பண்ணிருப்ப சொல்லுமா அப்படின்னு சொல்லி சகுந்தலா அம்மையார் கிட்ட கேட்கும் பொழுது, ஆமா யாரோ ஒருத்தர் வந்தாங்க, நான் சாப்பாடு இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு. அப்போ அவர் மன்னிப்பு கேளு, உடனே மன்னிப்பு கேளு, அவரு கோபத்துல இருக்காரு, தப்பு இது ஏதோ தப்பு நடந்துச்சு, மன்னிப்பு கேளுன்னு சொல்லி என்னுடைய ஆயா சகுந்தலா அம்மையார் இளைய பொன்னம்பல சுவாமிகளுடைய காலடியில விழுந்து, ஐயா நான் செய்தது எதனா தப்பு இருந்தா மன்னிச்சுக்கோங்க, குருநாதா மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க காலில் விழுந்த பின்னாடி தான் குருநாதர் சொல்றார், உணவுன்னு கேட்டு யாருன்னா வந்தாங்கன்னா இல்லைன்னு சொல்லக்கூடாது, நான் இன்னும் தயார் பண்ணல, கொஞ்ச நேரம் பொறுத்து வாங்கன்னு சொல்லி அனுப்புனவங்களே தவிர இல்லைன்னு சொல்லி அனுப்பக்கூடாது, அதுதான் மிகப்பெரிய உயர்ந்த நிலை அப்படின்னு சொல்லி புரிய வச்சார். நான் புரிஞ்சுக்கினா இனிமேல் அப்படி சொல்ல மாட்டேன்னு சகுந்தலா அம்மையார் சொன்ன பின்னாடி எந்தெந்த பாத்திரத்துல எவ்வளோ சாதம் இருந்ததோ அதெல்லாம் போச்சு, எந்தெந்த அரிசியில எங்கெந்த சாதம் வடிச்சாங்களோ அது எல்லாமே நிரம்ப ஆரம்பிச்சிச்சு. இது உண்மையிலே நடந்த சம்பவம். இது இருந்து அருகாமையில இருந்து பார்த்தவர்கள் என் தாய், என் தகப்பன், இந்த மற்றும் என் சித்தப்பா மற்றும் பெரியப்பாக்கெல்லாம் பார்த்துருக்கிறாங்க. அது மாதிரியான அற்புதங்கள்லாம் நிகழ்த்தப்பட்ட இடம் இந்த பொன்னம்பல சுவாமிகள் வாழ்ந்த இடம். இல்லறத்திலிருந்தே அந்த நிலையை அடையலாம் என்று வாழ்ந்து காட்டிய மகான்கள் வாழ்ந்த இல்லம். ஆகையால் அன்பர்களே வந்து பொன்னம்பல சுவாமிகளுடைய அருளை பெறுக. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.